Hi friends, welcome back to Trichy Mom channel. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கஸ்டமருக்காக கஸ்டமைஸ் பண்ணி தர சொன்ன ஒரு விஷயங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ரெகுலராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்களும் நம்மக்கிட்ட மந்த் ஆனால் வாங்கிட்டுருக்காங்க. இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய பேட்ச் பண்ணியிருக்கேன். எதுக்காகனா உங்ககிட்டயுமே இந்த விஷயத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க ஹேர் ஃபால் ஆகி சொட்டை மாதிரி ஆகுது இல்லைங்களா, வழுக்க விழுது, பூச்சி வெட்டு, அந்த மாதிரி இடத்துல முடி வளர வைக்கக்கூடிய விஷயத்த இந்த மூலிகை எல்லாமே பண்ணும். வெள்ளை முடியாக இருக்குது அப்படின்னு பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த எண்ணெயை, இது என்னக்கா எண்ணெயான்னு கேட்டிங்கன்னா இதை எப்படி யூஸ் பண்ணணும், எவ்வளோ எண்ணெயோட மிக்ஸ் பண்ணணும், ஸோ இந்த ஒரு இந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன போட்டிருக்கோம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக தெரியும். சில விஷயங்கள் இது என்னடா அப்படின்னு தெரியும். இது எப்படி செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக நான் போட மாட்டேன். ஏன்னா இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்மளுடைய சேனல்ஸில் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. பட் அதை எப்படி யூஸ் பண்ணணும், எப் எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் எண்ணெயோட வடகை மாதிரி போட்டு காய வச்சு எண்ணெயோட கலந்து தராங்க. இல்லை பச்சையாக அப்படியே அரைச்சி எண்ணெயோட கலஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் உங்கள் முடி கண்டிப்பாக ட்ரை ஆகி வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முடியான் கூந்தல் அப்படிங்கிறது என் முடியை வந்து இழுத்து கொடுத்து வளர்க்குறதுக்காக விளையாட்டுத்தனமாக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். பட் அது முடிக்கு ரொம்பவே நல்லது தான், முடியை வளர வைக்கும். ஆனால் அது எவ்வளோ போடணும், எப்படி போடணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை நம்ம பண்ணியிருக்கோம். கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை, மருதாணி இது போட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்கள் போட்டிருக்கோம். அதை உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறப்போ தெரியும். ஸோ இதோட என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. இதை வந்து உங்களுடைய எண்ணெயில் போட்டு ஊற வச்சு நீங்கள் எப்போதும் போல் தேங்காய் தடவுற மாதிரி தடவிட்டே வரதுனால உங்களுடைய வெள்ளை முடி சீக்கிரமாக அதிகப்படியான வெள்ளை முடி ஆகாமல் பார்த்துக்கும். வெள்ளை முடி மறுபடியும் மறுபடியும் செம்பட்டை கலராக மாறி கருப்பு நிறத்தில் மாற ஆரம்பிக்கும். முடி கொட்டுன இடத்துல அடர்த்தி இல்லாமல் லைட்டாக வழுக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல முடி வளர வைக்கும். பூச்சி வெட்டு அந்த மாதிரி ப்ராப்ளத்தினால முடி ஒரு இடத்துல மட்டும் இருக்காது. ஸோ அந்த இடத்துலையுமே இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறது மூலியமாக ஹேர் க்ரோத் நல்லா இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதை நம்ம எவ்வளோன்னு கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் கொடுக்க போகிறோம். ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் வரும். இது நான் இவ்வளோ தான் செஞ்சுருக்கேன். இது செய்கிறதுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். ஸோ என்கிட்ட இருக்கிறது மட்டும்தான் இப்போ கொடுக்க முடியும். அதிகமாக இன்னும் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா நான் மறுபடியும் உங்களுக்கு செஞ்சு தான் கொடுக்க முடியும். ஏன்னா இது ஒரு கஸ்டமருக்காக செஞ்சு கொடுத்தது. ஸோ அவங்களுக்கு செய்கிறப்ப இந்த வாட்டி எக்ஸ்ட்ரா செஞ்சது உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இவ்வளோ தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதோட ரிசல்ட் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் ஃபீட்பேக்கில் வந்து ஒன்று ஒன்றா கொடுக்க ஆரம்பிங்க. இது வந்து பதினஞ்சு நாள் ஆகுங்கிறனால நீங்கள் ப்ரீ புக் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும் இது எந்த அளவுக்கு இருக்குது, இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்.
அப்படிங்கிறது. ஸோ இவ்வளோ கொடுப்பேங்க, ஒரு பாக்ஸில் இவ்வளோ வரும். ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் எம்எல் பாக்ஸில் நான் உங்களுக்கு இதை கொடுப்பேன். இதை நீங்கள் எவ்வளோ ஆயிலில் யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது நல்ல ஒரு இதுவுமே எண்ணெயில் தான் செஞ்சுருக்கோம். எண்ணெய் இது எப்படி செஞ்சுருக்கோங்கிற ப்ராசஸ் வந்து இதை வந்து காய வச்சு செஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் காய வச்சு உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா வந்து லிக்யூடு ஐட்டம் வந்து பாட்டிலில் கொடுக்குறத விட இந்த மாதிரி கொடுத்தா உங்களுக்கு லீக்கேஜ் எதுவும் இருக்காது. ஸோ ரிசல்ட் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் அதில் டூ டைம்ஸ் கிட்ட எண்ணெய் ஊற்றி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவில் என்ன தான் இருக்குன்னு சொல்லி பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ள மேலே இருக்க நம்பர்.